எல்லாருக்கும் வணக்கங்க. இது சூப்பரான சைட் டிஷ்ஷு. இன்றைக்கி வந்து தைப்பூசம். இன்றைக்கி வந்து சாம்பார் சாதம் அக்கா செய்கிறாங்க. நான் வந்து ரசமும் உருளைக்கிழங்கும் செய்ய போகிறேன். நாங்கள் டிவைட் பண்ணி சமைச்சிட்டு காலையிலே ஏஞ்சி ஒரு நாலரைக்கெலாம் எழுந்து தொடச்சி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தைப்பூசம் பால் குடம் எடுக்க போனோம். அதுக்கு முன்னாடி வந்து சமைச்சிட்டு போகலான்னு சொல்லிவிட்டு நான் உருளைக்கிழங்கு ரசமும் ஏற்றுக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியானதாக அவங்க சாதம் சாம்பார் அவங்க செய்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் உருளைக்கிழங்க நல்லா வந்து ஒரு அஞ்சு ஆறு தடவை கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க ஊற வச்சுருங்க, அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் போகும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு அஞ்சு ஆறு தடவை கழுவி கட் பண்ணி மூணு விசில் விட்டு வேக வச்சுருங்க. இருபது பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு ஒரு பல்ஸ் விட்டு வச்சுக்கோங்க. மூணு வெங்காயம் மீடியம் சைஸ் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது அரை கிலோ உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பெருசாக எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வானல் வச்சுக்கோங்க. ரெண்டு குழம்பு கரண்டி எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா பொரியட்டும். தக்காளி வெங்காயத்தை ஒன்றாவே போட்டுருங்க. அதிலே வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு எவ்வளோ உப்போ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பெருங்காயம். பெருங்காயம் ஏன்னா பெருங்காயம் கண்டிப்பாக போடணுங்க. உருளைக்கிழங்கு வந்து வாய்வு, அதனால் கண்டிப்பாக பெருங்காயம் போடணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பொரிஞ்ச உடனே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து பஸ்பமாயிடணும். தக்காளி வெங்காயம் இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்தளவுக்கு மூடி மூடி வதக்கிடணும். நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. ஹையில் வைக்காதீங்க, தீஞ்சிரும். நம்ம சிம்மிலே வச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் பார்க்கலாங்க. நான் பாருங்கள் வீடே தொடச்சி வாசல் தொடச்சி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதை செஞ்சுக்கிட்டே பண்ணிட்டேன் பாருங்கள். ரசம் டக்குன்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள், ஏன்னா அரை கிலோ உருளைக்கிழங்கு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான். எந்த வித மசாலாவும் இல்லை, ஆனால் மசாலா போட்ட மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம பூண்டு தான் இதுக்கு ஃப்ளேவர். பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூளையும் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த மிளகா வெடிப்பு அடிக்காது. நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. நல்லாவே கொதிக்கிட்டோம். மூடணும்லாம் கிடையாது, நம்ம விருப்பம்தான் மூடுறதெல்லாம். கொஞ்ச நேரம் அந்த வந்து அந்த தொக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே இந்த கட் பண்ண உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துருங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிவிடுங்க. மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க, போதும். உருளைக்கிழங்கு கரெக்டாக மீடியமாக வெந்திருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணால் அந்த மசாலாலாம் அதில் ஆட் ஆகிடும். நல்லா கிளறி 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 கொஞ்சம் லைட் ப்ரௌனாக ஆகிடும். ப்ரௌனாக ஆகிட்டோடனே அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட வேண்டியதான். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சிறந்த சைட் டிஷ்ஷு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த கடாய் சாதம் அந்த இரும்பு கடாயில் எங்கள் அம்மா பிசைஞ்சு தருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். தேவாமிர்தம் மாதிரி இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. இது சாதாரண சிம்பிளாக எந்த மசாலா இல்லாத உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ கோயிலுக்கு கிளம்ப போகிறோம்.